முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஏழாம் நாளாம் இன்று பார்க்க உள்ள ஜலமலம் விட்ட எனும் காஞ்சிபுரம் திருப்புகழில் தரீத்தின் கையாளி திருமகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் தலைகள் அணை கொத்து கம்பர் மெய் கருக இடத்தில் கலந்து இருந்தவள் பதங்கள் தந்து அருள் கௌரி என்று 7 திருநாமங்களை பாடுகிறார் குருநாதர். கழுகுமலை தலத்தை பற்றி பார்க்கும் பொழுது கூறியபடி சூரன் மயில் வாகனமாவதற்கு முன்பாக சூரனுடன் முருகவேள் சண்டை செய்யும் பொழுது போர்க்களத்தில் இந்திரன் மயிலாக முருகனை தாங்கினான். அந்த மயில் மீதுதான் சண்டை செய்தார் என்பதை மண்கண படமயில் புக்கு துறந்து கொண்டிகள் வென்றி வேலா என்று இந்த பாடலிலே பாடியிருக்கிறார். காஞ்சியில் சிவபெருமானை அடைவதற்காக காமாட்சி தேவி தவம் புரிகிறாள். உணவை உண்ணாமல் வெறும் இலையை கூட புசிக்காமல் இருக்கிறாள் என்பதை லலிதா சகஸ்ரநாமத்தில் அபர்ணா என்ற திருநாமம் விளக்குகிறது. அப்படி கம்பை நதிக்கரையில் தேவி மணலால் லிங்கம் ஸ்தாபித்து பூஜிக்கும் பொழுது தேவியின் பூஜையில் மகிழ்ந்து சிவபெருமான் தேவியின் அன்பை சோதிக்க வேண்டி கம்பை நதியில் வெள்ளம் பெருகச் செய்தார். லிங்கத்துக்கு ஊறு வரும் என அஞ்சி தேவி லிங்கத்தை இறுகத் தழுவ அவள் தவத்துக்கு குழைந்து இறங்கி வெள்ளத்தை இறைவன் தடுத்தார். அங்கனம் தழுவினதால் லிங்கத்தில் தேவியின் வளைத்தழும்பும் கொங்கை தழும்பும் பதிந்தன. பின்னர் தேவி வேண்டின வண்ணம் தேவியை இறைவன் மணம் செய்து கொண்டார். இது கௌரி கல்யாணம் என வழங்கப்படுகிறது. கௌரி திருக்கொட்டு என்றதனால் இந்த திருப்புகழும் காஞ்சி காமாட்சி அம்மை திருக்கோயிலில் உள்ள முருகவேளுக்கு உரியனவாம். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
ஜலமலம்விட்ட தடம் பெருங்குடில் சகல வினை கொத்திருந்திடும்படி சதிர உறுப்பு சமைந்து வந்தொரு தந்தை தாயும் சகல வினை கொத்திருந்திடும்படி சதிர உறுப்பு சமைந்து வந்தொரு தந்தை தாயும் தரவர பொய்க்குட்கிடந்த கந்தலி உறையுமுயிர்ப்பை சமன் துறந்தொரு தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடாமும் தரவர பொய்க்குள் கிடந்த கந்தலி உறையுமுயிர்ப்பை சமன் துறந்தொரு தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடாமும் பல உருவத்தை பொருந்தி அன்று படியு நெளிக்கப்படர்ந்தவன் கன படமயில் பூக்கு துறந்து கொண்டிகள் வென்றி வேலா. பல உருவத்தை பொருந்தி அன்று படியு நெளிக்க படர்ந்தவன் கணபடமயில் போக்கு துறந்து கொண்டிகள் வென்றி வேலா. பரிமளமிக்க சிவந்த நின்கழல் பழுதர நச்சொற்றெறிந்து அன்போடு பகவதி நிச்சற்றுகந்து தந்திட வந்திடாயோ. பரிமளமிக்க சிவந்த நின்கழல் பழுதர நச்சொற்றெறிந்து அன்போடு பகவதி நிச்சற்றுகந்து தந்திட வந்திடாயோ. பகவதி நீ சற்றுகந்து தந்திட வந்திடாயோ. அன்போடு பகவதி நீ சற்றுகந்து தந்திட வந்திடாயோ. சிலையும் என போர் சிலம்பை முன்கொடு சிவமயமற்ற திடம் குலைந்தவ திரிபுரமத்தை சுடும் தினம் திரு தின்கையாளே. சிலையும் என பொற்சிலம்பை முன்கொடு சிவமயமற்ற திடம் குலைந்தவ திரிபுரமத்தை சுடும் தினம் திரு தின்கையாளே. திருமகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளில் ஒக்க படர்ந்திடம் பொறுகின்ற ஞான. திருமகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளில் ஒக்க படர்ந்திடம் பொறுகின்ற ஞான. ஞான கலைகளனை கொத்தடர்ந்து வம்பல நதி கொளகத்து பயந்து கம்ப மெய் கருகிடத்து கலந்திருந்தவள் கஞ்சபாதம். கலைகளனை கொத்தடர்ந்து வம்பல நதி கொளகத்து பயந்து கம்ப மெய் கருகிடத்து கலந்திருந்தவள் கஞ்சபாதம்.
பாதம் கருணை மிகுத்து கசிந்துளம் கொடு கருதும் அவர்க்கு பதங்கள் தந்தர் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரானே. கருணை மிகுத்து கசிந்துளம் கொடு கருதும் அவர்க்கு பதங்கள் தந்தருள் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரா பதங்கள் தந்தருள் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரானே. பரிமளமிக்க சிவந்த நின் கழல் பழுதரன தெரிந்து அன்போடு பகர்வதினி சற்றுகந்து தந்திட வந்திடா பஞ்சபாதம் கருணை மிகுத்து கசிந்துளம் கொடு கருதுமவர்க்கு பதங்கள் தந்தருள் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரா பதங்கள் தந்தருள் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரானே.
ஜலம் மலம் விட்ட தடம் பெரும் குடில் சகல வினை கொத்து இருந்திடும்படி சதிர உறுப்புச் சமைந்து வந்து ஒரு தந்தை தாயும் தர வரு. ஜலமலம் விட்ட தடம் பெரும் குடில், மூத்திர மலங்கள் நிரம்பிய அகன்ற பெரிய குடிசையில் சகல வினை கொத்து இருந்திடும்படி நல்வினைகள் தீவினைகள் பொருந்துமாறு சதிர உறுப்பு உணவுக்காக அமைக்கப்பட்ட அங்கங்களுடன் சமைந்து உவந்து ஒரு தந்தை தாயும் தர வரு. ஒரு தந்தை தாயின் மனக்களிப்புடன் சேர்க்கையில் உற்பத்தியாகும். பொய்க்குட்கிடந்த கந்தலில் உறையும் உயிர்ப்பை சமன் துறந்து ஒரு தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடா முன். பொய்க்குள் கிடந்த கந்தலில், இந்த அனித்தியமான கந்தல் உடம்பினுள் உறையும் உயிர்ப்பை நிலவுகின்ற பிராணனை சமன் துறந்து ஒரு காலன் துரத்தி வந்து தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடாமு, தன்னந்தனியாக இழுத்து கொண்டு போகும் ஒரு கலக்கமும் ஏற்படும் முன்பாக பல உருவத்தை பொருந்தி அன்று உயர் படியின் நெளிக்கப் படர்ந்த வன் கண பட மயில் புக்கு துறந்து கொண்டிகள் வென்றி வேலா. பல உருவத்தை பொருந்தி பல நிறங்களுடன் கூடியதும், உருவம் என்றால் வர்ணம், மயில் தொகை பல நிறங்களை உடையது. அன்று உயர்படியும் நெளிக்க படர்ந்த யுத்தத்திற்கு நடந்து வந்தபோது விண்ணுலகும் மண்ணுலகும் அதிர்ந்து நெளியும்படி செய்ததும், வன் கணபட மயில் பூக்கு வலிய பாம்பின் படத்தை மிதித்திருப்பதும் ஆகிய மயில் மேல் பவனி வந்து துறந்து கொண்டு இகல் வென்றி வேலா, அசுரர்களை துரத்தி சண்டை செய்த வெற்றி வேலாயுதமூர்த்தியே. இங்கு மயிலான இந்திரனை குறிக்கிறது. இந்த மயிலில் ஏறித்தான் சூரனுடன் முருகவேள் போர் புரிந்தார். பரிமள மிக்கச் சிவந்த நின்கழல் அன்பொடு பழுதர நற்சொல் தெரிந்து பகர்வது இனி சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. பரிமள மிக்க சிவந்த நின் கழல், ஞான மனம் வீசும் சிவந்த நின் திருவடியை பழுதர நற்சொல் தெரிந்து குற்றமற்ற சிறந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பகர்வது இனி சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. அன்புடன் துதிக்கும் நல் ஊழை இனிமேலாவது சிறிது விரும்பி கொடுக்க தரிசனம் தரமாட்டீரா? சிலையும் என பொற்சிலம்பை முன் கொடு சிவமயமற்று திடங்குலைந்தவர் திரிபுரமத்தை கடும் தினம் தரி தென் கையாளி. முன் சிவமயமற்று முன்னொரு காலத்தில் புத்த மத கொள்கையினால் சிவபக்தியிலிருந்து விலகி திடம் குலைந்தவர், உறுதியிலிருந்து வழுக்கி விழுந்தவர்களான திரிபுரமத்தை திருபுரங்களில் வாழ்ந்த அசுரர்களையும் மூன்று தரவர்கள் நீங்களாக அந்த முப்புறங்களையும் சிலையும் எப்பொன் சிலம்பை கொடு பொன் மேருமலையை வில்லாக கொண்டு சுடும் தினம் திரி எரித்த நித்திய தெய்வமும் மானாக நான் வலுப்புற துவக்கி ஓர் மாமேரு போதர தனு பிடித்து ஒரு மாலாய வாளி தொடுத்து அரக்கரில் ஒரு மூவர் மாளாது பாதக புறத்திரயத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர். தென் கையாளி வலிய கரத்தை உடையவரும் வில்லை பிடித்த கை இடது கை அம்பிகையினுடையது, ஆதலால் திண் கையாளி என்கிறார். குவடு குனித்து புறம் சுடும் சினவஞ்சி நீலி தலைவலைத்து பாடலை சொல்லுவார். திரிபுரமாண்டு நீரெழ மலைசிலை ஒரு கையில் வாங்கு நாரணி என்று பரிமள மிகவுள சாந்து எனும் திருப்புகழ். குலவரை தனுவென அதிகை வருவொரு நொடியினில் எரிசித அபிராமி முகிலும் இரவியும் பாடல். திருமகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளில் ஒக்கப்படந்திடம் பொறுகின்ற திருமகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை மகாலட்சுமியாக இருந்திட்டு வருபவரும் மார்பு வஸ்திரமணிந்த கொங்கைகளை கொண்ட பெண்மணியும் இரக்கத்துடன் பிறந்தவர் கருணைக்கு இருப்பிடமானவளும் திசைகளில் ஒக்கப்படந்து இதம் பொறுகின்ற எல்லா திக்குகளிலும் வியாபித்து கரைகளின் மேல் அலைகள் மோதும் ஞான கலைகள் அணை கொத்தடர்ந்து வம்பலர் நதிகொள அகத்தில் பயந்து கம்பர் மெய் கருத இடத்தில் கலந்திருந்தவள். ஞான கலைகள் அணை ஞான நூல்கள் கலந்த வம்ப அலர் கொத்து அடர்ந்து நறுமணம் கமழும் பூங்கொத்துகள் நெருங்கி உள்ள நதிகொள் அகத்தில் பயந்து கம்பர் மெய் கருக கம்பா நதி வெள்ளம் பெருகி வர ஏகாம்பரநாதரின் திருமேனி பச்சை நிறமடைய இடத்தில் கலந்து இருந்தவள், இடப்பாகத்தில் சேர்ந்து இருந்தவளும் கஞ்சபாதம் கருணை மிகுந்து கசிந்து உளம் கொடு கருதும் அவர்க்கு பதங்கள் தந்தருள் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திரர் தம்பிரானே. கஞ்சபாதம் தன் பாத தாமரைகளை கருணை மிகுத்து கசிந்து உளம் கொடு கருதும் அவருக்கு பதங்கள் தந்தருள். பக்தி மிகுந்து உள்ளமுருகும் பக்தர்களுக்கு இந்திர பிரம்ம விஷ்ணு பதங்களை தந்தருளுகின்ற கௌரி திருக்கொட்டமர்ந்த கௌரியின் திருக்கோட்டமாகிய காஞ்சியில் விளங்குகின்ற இந்திராதி தேவர்களின் தலைவனே, ஞான மனம் வீசும் சிவந்த நின் திருவடியை குற்றமற்ற சிறந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அன்புடன் துதிக்கும் நல் ஊழை இனிமேலாவது சிறிது விரும்பி கொடுக்க தரிசனம் தரமாட்டீரா?